Should I have to put my shorts down? No, right?
என் ஷார்ட்ஸை நான் இன்னும் இறக்கி தான் போடணுமா, தேவையில்லைல்ல அப்படின்னு க்ளோஸ் அப்ல கேமரா வச்சு கேக்குறாங்கல்ல, இவங்க தான் social media influencer Tanny Bhattacharjee. Bengaluru ரோட்ல இந்த ஷார்ட்ஸோட இவங்க போய்கிட்டு இருந்தப்ப எதிர்க்க வந்த இந்த ப்ளூ சாரி லேடி கத்தி தீத்துட்டாங்களாம்.
ನನ್ ಮಗಳಾಗ್ಲಿ, ದೇಶ ನನ್ ಮಕ್ಳೇ, ದೇಶ ಎಲ್ಲ ನನ್ ಮಕ್ಳೇ, ನನ್ ಪ್ರಶ್ನೆನಾ?
அது என்ன ஆம்பளைங்க போடுற குட்டை டிராயரை போட்டுக்கிட்டு ஒரு பொம்பளை ரோட்டுக்கு வர்றது அப்படின்னு ஆரம்பிச்சு திட்டி தீத்துட்டாங்களாம்.
You can see what she is talking and I
எந்த டிராயரோட ரோட்டுக்கு வரவானான்னு சொன்னாங்களோ அந்த டிராயரை போட்டுக்கிட்டு தான் இப்ப சோசியல் மீடியா ஃபுல்லா கலக்கிட்டு இருக்காங்க டானி பட்டாச்சார்ஜி. கல்ச்சுரல் ஷாக்ல அந்த அப்பாவி பெண்மணி பட்ட கோவத்தை அங்க இருந்து ஒரு பசுமாட்டை தொட்டு கும்பிட சொன்னாங்க. காசெல்லாம் கொடுக்க வேண்டியதா போச்சு அப்படின்னு இதுக்கு மதசாயம் பூசி பொலிட்டிசைஸ் பண்ண பாக்குறாங்க இந்த டானி பட்டாச்சார்ஜி. கண்ணை உறுத்துற மாதிரி ட்ரெஸ் போடுறியே அப்படின்னு ஒரு பொண்ணை பார்த்து கேள்வி கேட்கிற உரிமை இந்த சமுதாயத்துக்கு கிடையாது. அந்த பொண்ணுக்கு ஒரு கஷ்டம்னா ஓடி வந்து காப்பாத்தணும், அப்படித்தானே?
Should I have to put my shorts down? Should I have to put my shorts down?